எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழ் கலைச்சொற்கள் புதிய பாடத்திட்டம். ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழ் கலைச்சொற்கள் புதிய பாடத்திட்டம். இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்கஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் பப்பட்ரி, ஒலியியல் ஃபோனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டயலாக், தீவு ஐலாண்ட், உவமை பேரபிள், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பேலட், பேச்சாற்றல் எலோக்யூசன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யூனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ். அடுத்து துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓஷன், புயல் ஸ்டோம், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி. இது அடிக்கடி கேட்பாங்க, நான் வச்சுக்கோங்க. மாலுமி செயிலர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர் மெரைன் கிரியேச்சர்.
அடுத்து நங்கூரம் ஆங்கர், நீர்மூழ்கி கப்பல் சப்மேரைன் சப்மேரைன், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மோரல், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர் சைல்ட் லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வியறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் ஆஸ்தெட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர் ஸ்கல்ப்சர். அடுத்து தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்துப்படம் கார்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனஸ்கிரிப்ட்ஸ். இந்த நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று இது வந்து பழைய கொஸ்டின் பேப்பரில் ப்ரீவியஸ் எக்ஸாம் பேப்பரில் வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரிகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், கவிஞர் பொயட், அறுவடை ஹார்வெஸ்ட் ஹார்வெஸ்ட், அயல் நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் பேடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ். அந்த உளவியல் வந்து சைக்காலஜி, இது வந்து இந்த உளவியல் ஞாபகம் வச்சுங்க, இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வறுமை பாவர்ட்டி, செல்வம் வெல்த், செல்வம்னா வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கர்டசி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலீஜியன், தத்துவம் பிலாசபி.
எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டிகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி. இது நாலும் வந்து பழைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பழைய கொஸ்டின் பேப்பர்லினா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பழைய கொஸ்டின் பேப்பரில், எந்த எக்ஸாம்னு நான் சொல்லலை. அடுத்து கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் பிரீச்சிங், கொள்கை டாக்ட்ரின், வானியல் ஆஸ்ட்ரானமி ஆஸ்ட்ரானமி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழ் கலை சொற்கள் புதிய பாடத்திட்டம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொளியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகனோ மகளோ அல்லது உங்களுடைய அண்ணனோ தம்பியோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரங்களோ யாராவது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தாங்கன்னா, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பருக்கு தயாராகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த காணொலியை பற்றி சொல்லுங்கள். நம்ம world's best Tamil சேனலை பற்றி சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, நீங்கள் பார்த்துட்டு விட்டுறாதீங்க. நிறைய பேர் வந்து கோச்சிங் போக முடியாமல் இருக்கும், அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம world's best Tamil சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.